எட்மண்ட் பூர்க் என்ற ஒருவர் தீமையை மேற்கொள்வதற்கான ஒரு அழகான வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். தீயவர்கள் ஒன்று சேர்ந்து நம்மை எதிர்க்க வரும்போது நான் நல்லவன் என்று சொல்லி தனியாக சென்று அந்த தீயவர்களை நாம் மேற்கொள்ள முடியாது. எனவேதான் இவர் கூறுகிறார், when bad men combine, தீயவர்கள் ஒன்று கூடி வரும்போது நல்லவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தனித்தனியாக அந்த தீயவர்களை சந்தித்து அழிந்து போகாமல் நல்லவர்கள் ஒன்றிணைய வேண்டும். அப்படி ஒன்றிணைந்து அந்த தீயவரை நாம் எதிர்க்கின்ற போது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏராளம். அப்படி இல்லாமல் அந்த தீயவர்களை நாம் தனித்தனியாக சந்தித்தோம் என்றால் நாம் ஒவ்வொருவராக அவ் வீழ்ந்து போவதுதான் அங்கே அதனுடைய விளைவாக இருக்கும். எனவே நண்பர்களே, நல்லவர்கள் இணைந்து வாழ கற்றுக்கொள்வோம். இன்றைய உலகத்திலே இணைந்து வாழ்வது என்பது கருத்தியல் ரீதியாக, செயல்பாடுகள் ரீதியாக, நோக்கங்களின் ரீதியாக ஒன்றிணைவது என்பது சற்று கடினம்தான். ஆனால் தீமையை நாம் எதிர்க்க வேண்டும் என்றால் நல்லவர்கள் ஒன்றிணையாவிட்டால் வெற்றி நமக்கு இருக்கவே முடியாது.